ஏதோ ஒரு சிலருக்கு வேணால் உள்நோக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தியவர்கள்கிட்டையும் அந்த கருத்தியல் உணர்வு இருந்தது. அந்த உணர்வு அது அரசியலாக இருக்கலாம், இல்லை இந்த சமூக அமைப்பை சிதைப்பதாக இருக்கலாம், அல்லது இந்த அரசியல் கட்டமைப்பையே வந்து
நான் நான் ஒரு சின்ன பிரேக் அப்புறம்
சார் கண்டிப்பா
மாற்ற வேண்டும் என்ற
நான் நான் ஒரு சின்ன பிரேக் அப்புறம்
செந்தில் சார்,
நிலையிலே இருந்தார்கள்.
பேசுகிறேன் திருக்குமார்.
ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல.
வெயிட் வெயிட் வரும், சின்ன பிரேக் அப்புறம் வரேன். எதை நீங்கள் அரசியல் உணர்வு, எதை நீங்கள் வந்து ஒரு கருத்தியல் சார்ந்த உணர்வு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல. இங்கே ஐயாயிரம் நாப்கின்ஸ் இருக்குது, யா எங்கே தேவை அப்படின்னு கேட்கக்கூடியதோ, இந்த இடத்துல நீங்கள் இதை வாங்கிக்கன்னு சொல்கிறதையோ, இங்கே பால் பவுடர் இருக்குது, இங்கே அரிசி இருக்குது என்பது போன்ற தகவல்களை எடுத்து பரிமாறி அதை பெற்று அதை உரிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து இதில் சேர்க்க தவறிவிட்டது அரசு நிர்வாகம் என்று சுட்டி காட்டுவது அரசியலா அல்லது தனி மனித கடமையா, தனி மனித உரிமையா? பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. ஒருங்கிணைப்போடு செயல்பட்ட சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள் ஒருங்கிணைக்க ஒருங்கிணைப்போடு செயல்பட தவறிவிட்டது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் மத்திய மாநில அரசுகள் இந்த தளத்தில் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் சில விஷயங்களை சுட்டிக்காட்டுகிறார். அது நிர்மலா சீதாராமன் போய் பார்த்தா இருக்கட்டும், அல்லது பொன் ராதாகிருஷ்ணன் போய் பார்த்தா இருக்கட்டும், அல்லது மற்ற பதிவுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்குள்ளும் ஏதோ ஒரு அரசியல் நோக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது எல்லா கட்சிகளுக்கும் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அரசியல் நோக்கத்தோடு மட்டுமே இங்கே அரசியல்வாதிகளால் கையாளப்பட்ட, சமூக வலைதள செயல்பாட்டாளர்களால் கையாளப்பட்ட அனைத்து முயற்சிகளுக்குள்ளும் அரசியல் நோக்கம் கண்டிப்பாக இருந்ததா?
அதாவது ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி கொலை கொலை செய்யப்பட்ட போது நானும் எங்களுடைய அகில இந்திய தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அந்த ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சேலத்துக்கு போகிறோம். அங்கே செய்தி தெரிகிறது, ஒரு பத்திரிகையில் கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். பத்திரிகை ஆஃபீஸ் பேசுகிறோம். அப்போ வந்து தொலைபேசி மட்டும்தான். இப்போ பத்திரிகை ஆஃபீஸ்லேருந்து அந்த நிருபர் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு, ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்ட்ட, ராஜீவ்காந்தியினுடைய கொலை வந்து உங்களுக்கு அரசியல் ரீதியான லாபம்னு கேட்குறாரு. அது ம மனித இழப்பை வைத்து அரசியல் செய்வது பாஜக இல்லை என்று. அதையே தான் இங்கேயுமே இடர்பாடுகள் இடர்களை வைத்து அரசியல் லாபம் தேடுவது பாஜக அல்ல. அங்கே மக்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நேரடியாக போனோம். போய் அறிக்கை கொடுத்த அடுத்த நிமிஷத்தில் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி அறிவித்தார். வந்த உடனே ஆயிரம். அவர் வருவதற்கு முன்னாலேயே பேரிடர் மேலாண்மையில் இருக்கக்கூடிய எல்லா இராணுவங்களும் உஷார்படுத்தப்பட்டது. முதல் நாள் ராத்திரி நாளைக்கு மூணு நாற்பதுக்கு வரப்போகிறார் இப்போ பிஎம், நான் இங்கே இருக்கேன், எனக்கு தகவல் வருகிறது, இவ்வளோ விஷயங்கள் இங்கே, இவ்வளோ பெட்டாலியன் ஆர்மி இருக்கிறது, இவ்வளோ கப்பல் படை இருக்கிறது, ஒரு ரெண்டு நாலு ஹெலிகாப்டர் இருக்கிறது, ரெண்டு விமானங்கள் இருக்கிறது, உடனே அது செயல்பட துவங்கி விட்டாச்சு, அதை கொடுத்தாச்சு அப்படிங்கிற செய்தி வருகிறது. அதற்கு பின்னால் இவர் வருகிறார். இந்த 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 பேரிடரை மிகப்பெரிய மனிதாபிமானத்தோடு மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தவரை மத்திய அரசுக்கு மிகப்பெரிய உணர்வு பூர்வமான கடமை இருக்கிறது. அதனால் உடனடியாக இறங்கி செஞ்சோம். எனவே இந்த பேரிடரிலே அரசியல் லாபம் தேடுவது நிச்சயமாக பாஜகவுக்கு கிடையாது. ஆகவே அவர்கள் செயலிலே இறங்கினார்கள். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு லட்சம் ரூபா வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, ஐம்பதாயிரம் காயம்பட்டவர்களுக்கு, இதெல்லாம் பெரிய அனௌன்ஸ்மெண்ட் எங்கேயுமே வரல, எங்கேயுமே எந்த பத்திரிகையிலும் மிகப்பெரிய கொட்டை எழுத்துல வரல.
ஆனால் ஆனால்
நாங்கள் நினைத்தால் அதை செய்திருக்கலாம், அது இந்த அரசின் நோக்கம் அல்ல.
நிச்சயமா ஆனால் ஆனால் இந்த இடத்துல பதிவு பண்ணலைன்னா நேயர்கள் ஏன் இந்த கேள்வியை கேட்க தவறிவிட்டார் செந்தில்ங்கிற கேள்வி எழுப்பப்படும். அதனால இந்த கேள்வி கேட்குறேன். நீங்கள் அதுக்கு இல்லை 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 சரி இல்லை இல்லை நான் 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 இல்லை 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 பர் இல்லை இல்லை பர் இல்லை இல்லை பர்வேஷ் ராவலினுடைய கருத்தை பற்றி ஏற்கனவே நம்ம விவாதித்தோம்.
கேட்டது சரி, நான் சொன்னது சரி, இன்னும் இன்னும் நிறையா செஞ்சதெல்லாம் இருக்கு. அது வந்து விளம்பரமாக போயிடும், நான் சொல்ல தயாரா இல்லை.
தமிழ்நாட்டிற்கு ஏன் இவர்கள் செல்லவில்லை, வட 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 மாநிலங்களிலிருந்து ஏன் உதவிக்கரம் நிலவில்லை என்று சொன்னால் அங்கே ஹிந்து ஓட் பேங்க் கிடையாது என்று அவருடைய ட்விட்டர் பதிவும், திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொன்னதாக வெளியான கருத்து, அவர் உயர்நீதிமன்றத்தில் சொன்னதாக வெளியான கருத்து, இது மாநில அரசுகளுடைய, அதாவது கடந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட திராவிட கட்சிகளுடைய தவறால் ஏற்பட்ட விளைவு, இவர்கள் எந்த அடிப்படையில் மத்திய அரசிடம் நிவாரண உதவி எதிர்பார்க்கிறார்கள் என்று அவர் சொன்னதாக வெளியான கருத்தும் இருக்கு இல்லையா? நீங்க சொன்ன கருத்தோடு, ஆனா நீங்க சொன்னீங்க இந்த நேரத்தில் இதை பத்தி நம்ம விவாதிக்க வேண்டாம் அப்படிங்கிறதா உங்களுடைய தொடர்ச்சியான பதிலா இருக்குது.
இல்லை செந்தில், நான் திரும்ப இல்லை இல்லை ஒரே ஒரு விஷயம், நான் மறுபடியும் அன்றைக்கு சொன்ன அதே பதிலை சொல்கிறேன்.
இந்த நேரத்தில் இதை விவாதிக்க வேண்டாம் அப்படிங்க.
இல்லை இல்லை எஸ், அது மட்டும் இல்லை, ராவல் சொன்னது தவறு, அவர் ட்வீட்டை வாபஸ் வாங்கிய பிறகு அதை திருப்பி சொல்வது அதை விட தவறு.
அதுதான் சொன்னேன். எஸ், ஓகே ஓகே சரி, அது சரி, ஓகே சொல்லுங்க.
ஐயா, இந்த டைம்ல வந்து ஐயா சொன்னாங்க எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பையுமோ இல்லை எங்கள் கட்சின்னு காமிச்சிக்கிட்டு நாங்கள் பண்ணணுன்றது அவசியம் இல்லைன்னு. இதே சமூக வலைதளத்தில் ஆர்எஸ்எஸோட உடைகளை அணிஞ்சு மக்கள் வந்து அவங்க வந்து பண்ண பணிகளை அவங்களே புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டதையும் நம்மளை வந்து பார்க்க முடிஞ்சது.
அது எல்லா அமைப்பும் தானே பண்ணாங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்,
கண்டிப்பா ஐயா
இல்லைப்பா, ஒரே
ஏன்
சொன்னாங்க, அதுக்கு சொல்ல வரேன்.
ஒரே ஒரு
அன்பு பாலத்தின் மூலமாக, அன்பு பாலத்தின் மூலமாக
இன்னொரு ஒரு விஷயம் வந்து
இல்லை ஒரு தக இல்லை
News7 Tamil
சமூக வலைதளம்
அவங்களுக்கு அவர் முடித்த உடனே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஆர்எஸ்எஸ் அமைப்பு இப்போ பூகம்பங்களிலிருந்து இந்த சுனாமியிலிருந்து இந்தியாவில் இருக்க எந்த விஷயத்திலும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் பண்ணுறாங்க.
இல்ல இல்ல அவங்க
அவங்களுடைய சேவை செய்கின்ற போது அதை செய்வது அவங்களுடைய
இல்ல இல்ல அவங்க அவங்க இல்ல இல்ல அவங்க அவங்க சுட்டி காட்டுறது இல்ல இல்ல
இல்லை
பழக்கம், அது விளம்பரத்துக்காக அல்ல.
அவங்க சுட்டி காட்டுறது இல்ல இல்ல அவங்க இல்ல இல்ல அவங்க சுட்டி காட்டுறது இது போன்ற புகைப்படங்கள் பதிவேற்ற அது எல்லா இடத்துலையும்
இல்லை இல்லை அதான்
இந்த மாதிரி நான் ஆர்எஸ்எஸ்
பதிவேற்றப்பட்டு கொண்டு தான் இருந்தன.
இல்லை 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 இல்லை
மட்டும் சொல்லலை, எல்லா எல்லா பதிவுகளுமே எல்லா கட்சி சார்ந்த
எத்தனையோ காலமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை.
பதிவுகளுமே இருந்துச்சு. ஐயா முதல்ல சொன்னாங்க சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டவங்க எல்லாமே ஏதோ ஒரு அரசியல் கருத்துனால ஏதோ ஒரு உட்கருத்து ஐடியாலஜி வச்சுட்டு தான் பதிவு பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
இந்த இணையதளங்கள் வருவதற்கு முன்னாலே அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது கண்டிப்பா வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சமூக வலைதளத்துடைய ஸ்ட்ரென்த்தையும் பவரையும் இன்னும் அரசு புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பேரிடரோ, இது வந்து மேன்மேட் டிசாஸ்டரோ இல்லை ஒரு நேச்சுரல் டிசாஸ்டரோ, அது வந்து இன்னொரு டிபேட்குள்ளே போக வேண்டிய விஷயம். ஆனால் இந்த தருணத்தில் இவ்வளோ பெரிய பேரிடரில் வந்து கை கொடுத்தது வந்து சமூக வலைதளங்கள் மட்டும்தான். அடுத்து வரப்போகிற பேரிடர்களையோ இல்லை அடுத்து வரப்போகிற பிரச்சனைகளையோ இந்த சமூக ஊடக ஊடகங்களையும் சமூக வலைதளத்திலையும் அரசையும் இணைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாலம் வேணும். அது எப்போ வரும் அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
இருக்கணும் அப்படிங்கிறது வர வர
இரண்டாவது இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு. அதாவது வந்து ஆளுங்கட்சியினுடைய அவங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கும் வகை வகையில் சமூக வலைதளத்தை நிறைய போஸ்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் அதை அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அறிக்கை கூட அந்த பக்கத்துல இருந்து ஏன் வரல அப்படிங்கிறது பல பேருடைய கேள்வி. அதுக்கும் வந்து ஐயாட்ட நான் கேட்கணும்.
கேள்வியாக சமூக வலைதளம் அதுக்கான ஆதாரப்பூர்வமான மறுப்புகள் ஏன் வரவில்லை அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் வந்த பதிவாக பார்க்குறீங்க. கேள்வி என்ன கேள்வி வச்சிருக்கீங்க?
நான் கேள்வின்றதை ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அரசு வந்து முதல்ல மனிதத்தன்மையோடு நடத்து நடத்தணும். தன்னுடைய மக்கள்ன்ற ஒரு பொறுப்புணர்வோடு நடக்கணும். நான் வந்து ஒரு அரசு ஊழியர். கொட்டும் மழையிலும் கூட தண்டவாளத்தை நின்று சீர் சீர்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அரசு ஊழியர்கள். கொட்டும் மழையிலையும் வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த நேரமும் பேருந்து வந்து நின்றுடோன்ற நிலையிலையும் வந்து அரசு ஊழியர்கள் வந்து பேருந்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்கவுங்க அவங்களுடைய பொறுப்போட வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, இத்தனை கன அடி தண்ணீர் இருக்கும்போது இப்படி திறந்து விட போறாங்கன்ற அந்த விஷயத்த ஒரு அரசாங்கம் வந்து தனக்குன்னு ஒரு ப்ரைவேட் சேனல் வச்சுருக்காங்க, அதில் தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னா என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்து உண்மையான தகவலை சொல்லிக்கிட்டே இருக்குன்னா இங்கே வதந்திகள் முதல்ல வந்திருக்காது. முதல் விஷயம் வதந்திகளை பொறுத்த வரைக்கும். அடுத்து இந்த அரசு வந்து நம்ம மீது அக்கறை கொண்டு செயல்படுது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் அந்த அவதூறுகளையோ இல்லை மற்ற விஷயங்களையோ நம்பிக்கிட்டு மழை கொட்டுற மழையில் அடிச்சு பிடிச்சி அவலத்தோடு ஓடுற விஷயங்கள் நடந்திருக்காது. எப்பொழுது இருந்தாலும் இந்த சேனல் அரசுடைய நேரடி பார்வையோடு இது இயங்கிக்கிட்டு இருக்கு.
இருக்கக்கூடிய
இதுலேருந்து நமக்கு சரியான தகவல் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்கும். அதே நேரம் அதே சேனல் மக்களை வந்து காப்பாத்துறதுக்கு இறங்கி இருக்க முடியும். வேறு சில சேனல்ஸ் வந்து அதை செஞ்சு
சரி, அது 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 அதுதான் நம்ம அரசு அரசை கேள்வி கேட்பது என்பது வேறு, அரசை தவிர மற்ற அரசியல் கட்சிகளை கேள்வி கேட்பது என்பது வேறு, தனிப்பட்ட நிர்வாகத்தை கேள்வி கேட்பது என்பது இங்கே இடமளிக்க இங்கே இடமளிக்க இங்கே இடமளிக்கப்பட முடியாத விஷயம்.
இல்லை, இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது அப்படின்ற போது இல்லை, இது சமூக வலைத்தளங்கள் வந்து இதில் செயல்பட்டுட்டு இருக்கும்பொழுது
நான் வரேன். இல்லை அவர் நான் அந்த இடத்துல அவங்களுக்கான பதிலை கூட நான் எதிர்பார்க்கல வரேன். அவங்க ஒரு அவர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, அரசினுடைய இணையதளங்களில் கூட முரண்பட்ட தகவல்கள் தண்ணீர் வெளியேற்றத்தை பற்றி இருந்தன. செம்பரம்பாக்கம் ஏரி வந்து திறக்கப்பட்டது குறித்து அரசு இணையதளத்தில் ஒரு விதமான கருத்து இருக்கிறது, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு விதமான கருத்தை சொல்கிறார். நீரியல் மேலாண்மையில் மிக அதிகமான ஆழமான அறிவு கொண்டவர்கள் சொல்லக்கூடிய தகவல் வேறு விதமாக இருக்கின்றன அப்படிங்கிறார். முரண்பட்ட தகவல்கள் அரசு தரப்பிலேயே வந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் அவர்.
நான் ஏற்கனவே ஆ- ஆரம்ப முன்ன பேச சொல்ல சொன்னேன். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்தியல் உணர்வு இருந்தது, நோக்கம் இருந்தது, ஒரு இலக்கு இருந்தது. அதுதான் இதனுடைய இல்லை.
ஒரே ஒரு வார்த்தை தான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கணும் குமார், நீங்க விரிவா பதிவு பண்ணுங்க குமார்.
நான் நான் முடிச்சிடறேன். நீங்கள் கேட்ட கேள்வி, நீங்கள் கேட்ட கே- இல்லை, நீங்கள் தவறு ஆகாது.
இல்ல இல்ல தவறா கன்வே ஆயிடக்கூடாது, அதுக்காக கேட்கிறேன். இல்ல இல்ல ஒரே ஒரு தான், ஒரே ஒரு வரி தான். இல்ல ஒரே ஒரு வரி தான் குமார்.
நீங்கள் நீங்கள் என்ன பேச
அவர் கேட்டது கலெக்டர் இல்ல கலெக்டர் ஒரு விதமான பதிவை சொல்றார், சம நீங்க நீங்க சொல்றது இருக்கு இல்லையா உள்நோக்கம்ங்கிறது அது யாருக்கு அப்படிங்கிறது குழப்பமாயிடக்கூடாது.
நான் சொல்கிறேங்க. நீங்கள் நான் சொல்கிறதுக்கு நான் சொல்கிற நீங்கள் நீங்கள் கேட்ட நீங்கள் கேட்ட பல மு- பல முறை கேட்டீங்க, பல முறை கேட்டீங்க. நான் அதுக்கு பதில் சொல்ல வரேன். நீங்கள் பேச விடாமல் பண்ணுறீங்க. அதாவது இது என்னன்னா, ஒரு வெள்ளம் வருது, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை விடுவிக்கணும்னு நோக்கத்தோடு நம்ம களத்துக்கு போகிறோம். இது ஏன் திறந்து விட்டாங்க, இதில் எ எத்தனை அடி திறந்து விட்டாங்க, நீங்கள் ஏன் இப்போ அந்த ஆராய்ச்சிக்கு இறங்குறீங்க? உங்களோட உங்களுடைய உங்களுடைய நோ நீங்கள் நீங்கள் நீங்கள்
அப்சல்யூட்லி சார், இது என்ன மாதிரியான வாதம் எனக்கு புரியல சார். அதுதான் சார் வாதமே. ஏன் இவ்வளவு தண்ணீர் திறந்து விடப்பட்டது அப்படிங்கறத அடையாற்றில் வெள்ளப்பெருக்கு.
ஏன் அது எப்போ அது எப் அது அது எப்போ அவங்கள காப்பாற்றி கரை சேர்த்துட்டு அவங்கள மறுபடியும்
செத்து போயிட்டான் சார், முடிஞ்சு போச்சு சார்.
இல்ல, இங்க
புனரமைச்சிட்டு அதுக்கப்புறம்
சார்
உயிர்
நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி.
இனி தண்ணீர்
உயிருக்கு
நீ நீங்க
வற்றி போய்விட்டது, செத்து போயிட்டான்.
போராடுற ஒரு சூழலுக்கே
நீங்க
இனி நம்ம என்ன
காரணமா அது இருக்குன்ற போது
நீங்க நீங்க அர அரசன் ஏன் இப்போ அ- அ- அரசு அரசு அரசனுடைய அரசு அரசினர் இல்லைங்க, இருங்க, அரசினர் அரசு ஊழியர் செஞ்சது வந்து அரசு செஞ்சது இல்லையா?
காப்பாற்றுவதில் அரசினுடைய பங்களிப்பு என்னங்கிற கேள்வி வருகிறது. அதை இப்ப பேச வேண்டான்றோம். ஏன் திறந்து விடப்பட்டது முரண்பட்ட அதை இப்ப பேச வேண்டாங்கிறோம். இப்பொழுது எதையுமே பேச வேண்டாம். ஆமா,
அரசு ஊழியருக்கு உத்தரவு இல்லாமல் வந்து அரசு ஊழியர் களத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்ல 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 ரெண்டு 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 விஷயம் நான் நான் இப்படி எடுத்துக்கிறேன்.
நீங்க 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 அரசுன்றது யாரை சொல்றீங்க?
நான் இப்படி எடுத்துக்கிறேன்.
அரசு அர இது இதுதான் இருங்க இருங்க இது இதுதான் நான் சொல்ல வரேன்.
நான் நான் சொல்றேன். நான்
இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தி இப்படி அவதூறான பீதி உருவாக்கின்ற செயலை அதிகம் செஞ்சாங்க.
ம்
அதனுடைய விளைவு தான் வந்து இந்த பாதிப்பிலிருந்து
இல்ல இல்ல இல்ல
நான் நீங்க அவர் ஒரு
மீட்பதை விட
அவதூறு.
கேள்வி கேட்கிறாரு, அரசு என்பது என்ன? போக்குவரத்து பணியாளர்கள் பணி செய்தார்கள் நீங்களே சொல்றீங்க.
ஆமா,
போலீஸ் பணி
எல்லா பணியாளரும் போலீசார்,
அரசு பணியாளர்கள் ஏன்
தீயணைப்பு ஊழியர்
காவல்துறை, போக்குவரத்து காவலர்கள் பணி செய்தார்
கலெக்டர்ஸ் பாத்தீங்கன்னா twenty four into seven collectors உட்காந்துட்டு அந்த தண்ணிக்குள்ளார வந்து படகுல உட்காந்துட்டு இங்கேயும் அங்கேயும் அவங்க அல்லாடிக்கிட்டு இருந்தாங்க.
sir. எஸ், அதுதானே அரசு நிர்வாகம்.
மக்களோட மக்களா இருந்தாங்க.
அதுதான் அவர் கேட்கிறார், அதானே அரசு நிர்வாகம்.
ஆனா அவங்களுக்கு கூட மேல இருந்து உத்தரவு வரணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. நான் அரசு ஊழியர், நான் ஒரு ஆசிரியர்.
இருங்க இருங்க
ஆனா எல்லாத்துக்கும் மேல இருந்து உத்தரவு வரணும்ன்றத வந்து எந்த அரசு ஊழியரும் எதிர்பார்க்கறது இல்லை.
இல்ல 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 இல்ல
அவங்க மனிதத்தோடு செயல்படுறாங்க. ஆனா சில இடங்கள்ல இந்த மேலிருந்து அதிகாரம் வரணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து மக்களுக்கு பாதகமா போய் நிக்குது.
சொல்லுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வர வர அந்த கேள்விக்கான பதில்
அதுக்கு அதுக்கு பதில் சொல்லிடுறேன்
திரும்ப
சொல்லுங்க சார்.
அதுக்கு பதில் சொல்லிடுறாங்க.
சொல்லுங்க.
திரும்ப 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 அவதூறு அவதூறு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க பேசாதீங்க.
இப்போ இவங்க இவங்க சொன்ன இவங்க இருங்க
ஏன்னா மனிதனுடைய ஒவ்வொரு உயிரும் வந்து முக்கியம்
ஏமா நான் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் இருமா,
One by one by one அவரு சொல்லு, அவர் சொல்லு, அவர் சொல்லு.
அப்படின்ற இடத்துல.
நான் பதில் சொல்றேன் இருமா. அதாவது இவங்க சொன்னாங்க மேலிருந்து உத்தரவு வரணும்னு சொன்னாங்க, அதுதான் கோஆர்டினேஷன். அவ இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைனா இன்னொரு இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த இடத்து பிரச்சனை மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். இன்னொரு இடத்துல என்ன நடக்குது, என்ன வருது, என்ன போகுதுன்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் கேட்டு ஒருங்கிணைத்து தான் அவங்க உத்தரவு தர முடியும்.
நான் ரொம்ப எளிமையா ஒன்று கேட்கிறேன் திரு ஆவடிக்குமார். போக்குவரத்து போக்கு போக்குவரத்து நான் வர வர போக்குவரத்து ஊழியர் நான் முடிச்ச போக்குவரத்து
இருங்க, நான் இதை இதை முடிச்சிடறேங்க. இந்த இந்த கேள்வி இந்த கேள்வியை முடிச்சிடறேன் கொஞ்சம். அதாவது அவங்க சொன்னாங்க அரசு சார்ந்த அல்லது அரசுக்கு ஆதரவான தொலைக்காட்சியில் ஏன் செய்தி, அந்த தொலைக்காட்சியே இயங்கலை.
அது அதை தான் நான் சொல்றேன். அதுக்குள்ள நான் அந்த வாதத்துக்குள்ள நான் போக விரும்பல.
அதான் அதான் அதாவது அங்கே அங்கேயே
அந்த அந்த வாதத்துக்குள்ள நான் போக விரும்பல. இரண்டு விஷயங்கள். நான் அர இல்ல அரசை மட்டுமே கேள்வி கேட்பதற்கான உரிமை நமக்கு இருக்கிறது.
இவங்க
நான் என்னுடைய கேள்வி என்பது போக்குவரத்து ஊழியர்கள் போக்குவரத்து ஊழியர்கள் பணி செய்தார்கள்.
இல்ல இல்ல நான் உரி இல்லை உரிமையை நான் அவங்க உரிமை இருக்கிறதுன்றதை ஏற்றுக்கிறேன். அவங்களுக்கு குறை சொல்ல கருத்து கரு கருத்து சுதந்திரம் இருக்குது, அதில் மறுக்கலை.
திரு இல்ல திருக்குமார், நான் என்னோட கேள்வி முடிச்சிடறேன்.
ஆனால் அதுக்கான நேரம் அது இல்லைன்றதான் என்னுடைய
திருக்குமார் போ திரு போ திருக்குமார் போக்குவரத்து ஊழியர்கள் பணி செய்தார்கள் அப்படிங்கிறத அரசிற்கான பாராட்டா நீங்க எடுத்துக்கிறீங்க. கவுன்சிலர்களும் மேயரும் யாரை சந்தித்தார்கள், என்ன பேசினார்கள்? மேயர் ஒரு ஊடகத்தை பார்த்தாவது, இன்க்ளூடிங் News7 Tamil செய்தியாளர் கேள்வி கேட்கிறார், நீங்க சொல்லுங்க, எத்தனை பேரை காப்பாத்திருக்கிறீங்க, என்ன செய்றீங்க? எஸ், இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, இத்தனை பேரை காப்பாத்திருக்கோம், என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் செய்கிறது, மக்கள் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொல்ல வேண்டிய கடமை வணக்கத்திற்குரிய மேயர் மாநகர தந்தை சைதை துரைசாமி அவர்களுக்கு இருந்தது. ஒரு முறை ஊடகத்தை சந்திக்கவில்லை. வேற எந்த மாநிலத்திலாவது இவ்வளவு பெரிய பேரிடர் நடைபெற்ற பொழுது, கடலூரில் பேரிடர், கடலூரும் பாதிக்கப்பட்டது, முதலமைச்சர் ஏன் கடலூரை சென்று பார்க்கவில்லை என்ற கேள்வி வைக்கப்படுகிறது.
இது.
செய்தியாளர்களை சந்தித்து இன்னென்ன மாதிரியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டன, இந்தந்த மாதிரியான பாதிப்பு இருக்கிறது என்பதை செய்தியாளர்களிடம் ஏராளமான கேள்விகள் மக்கள் சார்பாக இருக்கின்றன. அதை ஏன் முதலமைச்சர் தவிர்க்கிறார் அல்லது மேயர் தவிர்க்கிறார் என்கிற கேள்வி எல்லாம் அந்த பக்கத்திலிருந்து வைக்கப்படுகிறது.
இப்போ நீங்கள் இது நடந்து ஒரு பத்து பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஓரளவுக்கு மீட்பு பணிகள்லாம் வந்து ஏறத்தாழ ஒரு அறுபது எழுபது சதவீதமாக நடந்துடுச்சு, இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு. இப்போவே நீங்கள் வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல விட மாட்டேன்றீங்க, இத்தனை குறுக்கு கேள்விகள் கேட்குறீங்க. அந்த நேரத்தில் அவங்க வந்து நின்னாங்களா நீங்கள் கேள்வி மட்டும்தான் கேட்பீங்க. ஆனால் அந்த அதனால் எவ்வளோ தடைபடும். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலும் குழு அமைக்கப்பட்டது. அது இல்லாமல் மூத்த ஐ ஏஎஸ் அதி அதிகாரிகள், சீனியர் ஆஃபீஸர்ஸ்லாம் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு சிறப்பு குழுக்கள் அமைப்பு அமைக்கப்பட்டு அவங்களுடைய கண்காணிப்பிலும் அவங்களுடைய நிர்வாகத்திலும் பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அதில் வந்து ஒரு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு குழுக்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தளத்தில் அவங்க வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை இதை எல்லாம் விட்டுட்டு பத்திரிகைகளுக்கும் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து தேவை வரல.
இல்லை இல்லை சரி, நான் அந்த அந்த மாநகராட்சியினுடைய பணியை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
நீங்கள் நீங்கள் அதாவது நீங்கள்
மாநகராட்சி இன்னும் வேகமாக செயல்பட்டு ஒரு சார்
இல்லை மாநகராட்சி மட்டும் இல்லைங்க, இல்லை மாநகராட்சி இல்லை, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறது நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுங்க.
நான் வர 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 கவுன்
அதுதான் இந்த நிர்வாகத்தினுடைய செய்திகள் தெரியாதனால இவங்க வந்து தவறு.
இல்லை திரு திருக்குமார், நான் நான் இப்படி வச்சுக்கிறேனே, நான் இல்லை ஒரே ஒரு வார்த்தை முடிச்சிடறேன்.
இப்போ மான மாநகராட்சி இல்லை, இந்த நிர்வாக இந்த நிர்வாகத்தை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்துக்கிச்சு.
திருக்குமார் எங்க நான் எப்படி நான் திரு
அப்போ அந்த இதுவை வந்து ம மறுவாழ்வு மீட்பு பணியும் மறுவாழ்வு பணியும் மா மாநில அரசாங்கம் தான் செஞ்சிட்டு இருக்கு.
திரு திருக்குமார் ரெண்டு விஷயம், திருக்குமார் ரெண்டு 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 விஷயம் தான் ரெண்டு விஷயம் தான் நீங்க சொன்ன.
மாநகராட்சி அதுக்கு ஒத்துழைப்பு தான் தருதே ஒழிய மாநகராட்சியை முழுமையாக செய்ய முடியாது. இன்னைக்கு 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 வேலூர்ல இருந்தும் மற்ற ஆம்பூர்ல இருந்தும் எல்லா ஊர்ல இருந்தும் நக நகராட்சி ஊழியர்கள்லாம் வந்து பணியாற்று பணியாற்றுகிறார்கள்னா.
வருகிறார்கள் வருகிறார்கள் எல்லாரும் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. நான் என்னுடைய கேள்வி திருக்குமார், போதிய மேன் பவர் இல்லை, இது உடனடியாக செய்ய முடியாது, இந்த மாதிரியான ஒரு பேரிடரை நாங்கள் எதிர்பார்க்கல, இது நூற்றாண்டு காலாத மழை, இவற்றையெல்லாம் நாம் வாக்குகள் கேட்கின்ற பொழுது சொல்லுகிறோமா? எவ்வளவு பெரிய பேரிடர் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் ஆளுமையும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கு இருக்கிறது என்று எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் சொல்லித்தானே வாக்குகளை கேட்கிறீர்கள். இது மாநகராட்சியினுடைய பணி அல்ல, இது அரசினுடைய பணி அல்ல, இதில் இந்த மாதிரியான சட்ட சிக்கல் இருக்கும், அதனால இந்த மாதிரியான வெள்ளம் வந்தால் உங்களால் எங்களை காப்பாற்ற முடியாது, நீங்களாக உங்களை காப்பாற்றிக் கொண்டால் ஒன்று என்று எந்த அரசியல் கட்சியும் சொல்லி வாக்குகள் கேட்பதில்லை. நம்பிக்கையோடு தானே மக்கள் வாக்களிக்கிறார்கள். சாமானிய டீ கடையினுடைய தொழிலாளிக்கும் ஒரு ஆட்டோ தொழிலாளியும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசிற்கு இருக்கிறதா? இதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்களை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் அரசு தவறிவிட்டதா? எந்த இடத்தில் தவறிவிட்டது? கேள்விகளோடு காத்திருக்கிறார்கள் சமூக வலைதள செயற்பாட்டாளர்கள். பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.